ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில் பிரிவினையே இல்லாத ஒரு உறவாக இருக்கணும்னு அவ விரும்புறான்னா அது கணவன் மட்டும்தான். ஸோ கணவனுடைய பிரிவையோ கணவனுடைய இழப்பையோ எந்த பெண்ணுமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா எப்போதுமே விரும்ப மாட்டார்கள். யாருடைய வீட்டில் இந்த கழிவறை என்பது படுக்கை அறைக்கும் சமையல் அறைக்கும் இடையில் மாட்டிக்கொள்கிறதோ அந்த வீடு கணவன் என்ற ஆண்மகன் பலகீனம் அடைந்த வீடு. அப்போ அந்த வீட்டுல அந்த படுக்கை அறையோடு தென்கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கழிவறை ஒரு ஆணை நோயாளியாக, ஒரு பலகீனமானவராக மாற்றுமே தவிர பலமுள்ளவராக மாற்றாது. ஆகையினால் ஒரு படுக்கை அறையின் வடமேற்கு பகுதியில் கழிவறை அமையலாமே தவிர படுக்கை அறையினுடைய தென்கிழக்கு பகுதியில் கழிவறை என்றைக்குமே என்ன பண்ணக்கூடாது, வரக்கூடாது. அந்த வீட்டுல பெண் வாழ்க்கையே போராட்டம் தான். இதை சரி செய்தால்தான் அந்த பெண் மங்களக்காரகன், அதன் வடிவில் இருக்கும் கணவன், உடல், ஆன்மா, தலைமுறை, கல்யாணம் அத்தனையுமே பார்க்க முடியும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஒரு பெண்ணுக்கு மிகப்பெரிய பலம் யாரு அப்படின்னு பார்த்தாக்க அது அந்த பெண்ணின் துணைவர் தாங்க. கணவன் கூட இருந்தா கூரை மேல ஏறி கூட கொடி நடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய சக்தியாக அவளது துணைவர் நிச்சயமாக இருப்பாரு. ஆனா எல்லா பெண்களுடைய வாழ்க்கையிலையும் இந்த துணை பலமாக இருக்கா, வலுப்பெற்று இருக்கா அப்படின்னாக்க அங்கதாங்க நிறைய கேள்விக்குறிகள் எழவே ஆரம்பிக்குது. சார், இதுக்கெல்லாம் என்னதான் பண்ணுறது, என்னதான் தீர்வு? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், பொதுவாகவே திருமணமான பெண்கள் கிட்ட வந்து உங்களுடைய மிகப்பெரிய சக்தி எது அப்படின்னு கேட்டாக்கா அவங்க சொல்லக்கூடியது எங்க வீட்டுக்காரர் தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா சார்? சொல்லும் போதே இந்த பெண்ணுடைய மனசுல வந்து அவ்வளவு சந்தோஷம் இருக்கும். ஆனா இந்த சந்தோஷம் எல்லா பெண்களுக்கும் கிடைக்கிறதா அப்படின்னாக்கா அங்கதான் சார் பல பிரச்சனைகள் எழுது. நிறைய பெண்களுடைய கண்ணீருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேள்வி என்னன்னா, என்னுடைய கணவர் அந்த அளவுக்கு வலுப்பெற்று இல்லையே, எங்களுடைய வாழ்க்கையில வந்து நிறைய சந்தோஷம் அப்படிங்கிறது கிடைக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற ஒரு வருத்தம், ஒரு ஏக்கம் நிறைய பெண்கள் மனதில் சோகமாக இடம்பெற்று இருக்கு சார். இதற்கு உரித்தான வாஸ்து பகுதி எது? ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னாக்க நீங்க வந்து ஜோதிடம், ஆன்மீகம், வாஸ்து, எண் கணிதம், ராசிக்கல், அதே மாதிரி மருத்துவ ஜோதிடம், இது எல்லாத்துலயுமே மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பர்ட் இல்லைங்களா? அதனால இந்த கேள்வி நான் நிறைய பெண்கள் சார்பாக உங்ககிட்ட கேட்கிறேன் சார். அவங்களுடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய ஒரு பதில் நீங்க சொல்லணும். வாஸ்து ரீதியாக ஆண்கள் பலம் இழந்து இருப்பதற்கான பகுதி எது, அதை எப்படி சரி பண்ணிக்கலாம், அதுவும் சொல்லுங்க.
ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில் பிரிவினையே இல்லாத ஒரு உறவாக இருக்கணும்னு அவ விரும்புறான்னா அது கணவன் மட்டும்தான்.
ஸோ கணவனுடைய பிரிவையோ கணவனுடைய இழப்பையோ எந்த பெண்ணுமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா எப்போதுமே விரும்ப மாட்டார்கள். அப்போ ஒரு வீட்டுல கணவனுடைய பலத்தை குறிக்கக்கூடிய இடம் அது உடல் பலமாக, உடல் பலம் தான் மனோபலத்தை வெளிப்படுத்தும். அப்போ உடலும் மனதும் பலமாக இருக்கக்கூடிய பகுதியாக வீட்டினுடைய தெற்கு மத்திம பகுதி தான் அமைகிறது. ஓகேவா? அப்போ ஒரு வீட்டுல பெண் அதிகப்படியாக ஆளுமை செய்யக்கூடிய இடம் வீட்டோடைய சமையலறை, ஆண் அதிகமாக ஆளுமை செய்யக்கூடிய இடம் வீட்டினுடைய படுக்கையறை. இந்த இரண்டு அறைகளையுமே குறிக்கக்கூடிய கிரகம் யாருன்னா சமையலறையை சுக்கிரன் குறிக்கிறார், படுக்கை அறையை செவ்வாய் குறிக்கிறார். செவ்வாய்னா ஆண், சுக்கிரன்னா பெண். இந்த இரண்டு கிரகத்திற்கும் பிரிவினை கிரகமாக இரண்டு உறவுகளிலும் துண்டிக்கக்கூடிய செயல்ல ஈடுபடுவது கேது. அப்போ கேதுக்குரிய கட்டிட பாகத்தை இந்த இரண்டு அறைகளுக்கு நடுவில் எக்காரணத்தை முன்னிட்டு வைக்கக்கூடாது. அப்படி வைத்தால் இருவருமே சந்நியாச மனநிலை தான். அப்படி கேதுவுடைய கட்டிட பாகம்னா என்னன்னா கழிவறை. யாருடைய வீட்டில் இந்த கழிவறை என்பது படுக்கை அறைக்கும் சமையல் அறைக்கும் இடையில் மாட்டிக்கொள்கிறதோ அந்த வீடு கணவன் என்ற ஆண்மகன் பலகீனம் அடைந்த வீடு. ஏன்னா படுக்கை அறையோடு படுக்கை அறையினுடைய தென்கிழக்கு சார்ந்த அட்டாச்சு பாத்ரூம் இருக்கும் பொழுது அந்த ஆணுக்கு கேது சம்பந்தப்பட்ட அவயங்கள் எல்லாமே பாதிக்கப்படும். கேது சம்பந்தப்பட்ட அவயம்னா என்னன்னா முதல்ல ஆணினுடைய பிறப்புறுப்பு, ஆசனவாய், நரம்பு, இது எல்லாமே கேது சம்பந்தப்பட்டது. அப்போ கண்டிப்பா நமக்கு மூலம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதாவது மலத்வாரத்தில் வரக்கூடிய மூலம், அதே போல சிறுநீர் துவாரத்தில் ஏற்படக்கூடிய கட்டிகள், இன்ஃபெக்ஷன், அதே போல மனம் அதிகம் தளர்ச்சி அடைந்து ஏற்படக்கூடிய நரம்பு தளர்ச்சி, அதே போல பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஒவ்வாமையால் ஏற்படக்கூடிய அந்த மூட்டு பிரச்சனைகள், இது எல்லாமே இந்த படுக்கை அறைக்கும் சமையலறைக்கும் இடையில் இருக்கக்கூடிய கழிவறை உருவாக்கும். அப்போ அந்த வீட்டுல அந்த படுக்கை அறையோடு தென்கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கழிவறை ஒரு ஆணை நோயாளியாக, ஒரு பலகீனமானவராக மாற்றுமே தவிர பலமுள்ளவராக மாற்றாது. அப்போ அந்த ஆண் சம்பாதிக்கிறதுல உடம்பு ஒத்துழைக்கல, அந்த ஆண் அதனால கடனாளியாகிறார். உடலாலையும் மனசாலையும் அந்த பெண்ணுக்கு ஒரு நிம்மதி கொடுக்கக்கூடிய விஷயத்துல இருக்கக்கூடிய தகுதியை இழக்கிறார் என்ற பட்சத்தில் கட்டாயமாக அது பெண்ணுக்கு பலகீன வாழ்க்கையவே தரும்.
அப்போ இது வந்து செவ்வாய்க்கேது இணைவுன்னு நம்ம சொல்றோம். செவ்வாய்க்கேது இணைவு யாருக்கு இருக்கிறதோ அங்க வந்து கணவன் கண்டிப்பாக மன அழுத்தம் உள்ளவராகத்தான் இருப்பார். அந்த பொண்ணு போயிட்டு பேசவே முடியாது, ஆண்ட என்ன பண்ண முடியாது, பேசவே முடியாது, ஒரு விண்ணப்பத்தையே வைக்க முடியாது. ஒரே வீடு இரண்டு தீவுகள் அப்படின்னு தான் இதை நம்ம பிரணவ வாஸ்துல சொல்றோம். ஓகேவா? அப்போ இந்த கான்செப்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, வீட்டில் நாம் பெற்றிருக்கக்கூடிய மகள் இன்னும் ஒரு வீட்டுக்கு மருமகளாக போகுது. அந்த மருமகனுக்கும் உடல் ஆரோக்கியம் தேவை, உடல் பலம் தேவை. அந்த மருமகனையும் இது தடுத்து நிறுத்தும். இளமையில நம்ம ஒரு மகனை பெத்து வச்சிருக்கோம்னா அவருடைய திருமண வாழ்க்கையை நடக்க விடாமலும் இது அஃபெக்ட் பண்ணும். அப்போ அந்த தெற்கு மத்திமத்தில் இரண்டு அறைகளுக்கு நடுவுல போடுற சாதாரண கழிவறை நமக்கு எதை குறுக்குது? ஒரு மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பாதிக்கப்படுவதினால் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய மங்கள நிகழ்வுகள் அத்தனையும் தடைபடுது. ஆனா இந்த கேது மட்டும் இடையில இல்லைன்னா சமையல் அறையும் படுக்கை அறையும் அருகருகே கரெக்டா அமைஞ்சிருச்சுன்னா அதுக்கு பேர் பிருகு மங்கள யோகம். சமையல் அறையும் படுக்கறையும் ஈக்குவல் சைஸ்ல அமைஞ்சிருச்சுன்னா அந்த வீட்டுல இருக்க கணவன் மனைவி போல ஒரு ஒற்றுமை மிக்க கணவன் மனைவி யாருமே இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த வீட்டுல இருக்கக்கூடிய கணவன், அதாவது பிருகு மங்கள யோகம்னாலே ஒரு மன்னனுக்கு இருக்கிற யோகம், அந்த உடல் ஆரோக்கியம், அந்த அழகு வீரமும் சத்திரியனுக்கு அழகுன்னு நம்ம முன்னாடி சொல்லி பேசியிருக்கோம் இல்லையா, அந்த கான்செப்ட் அது கொடுத்துரும். ஆனா கேது வரும்பொழுது அதுல எல்லாத்தையுமே விரக்தியை கொடுத்துரும். புரியுதுங்களா? அப்போ இந்த படுக்கை அறைக்கும் சமையல் அறைக்கும் நடுவில் கழிவறை இருக்கக்கூடாது. இன்னும் ஒரு மிகப்பெரிய தவறும் நடக்குது. என்னன்னா, பூஜை அறை எப்படி பண்ணிடுறாங்கன்னா, தெற்கு மத்திமத்தில் படுக்கை அறைக்கும் சமையல் அறைக்கும் நடுவுல வச்சு வடக்கு பார்த்த டோர் வச்சிடுறாங்க. புரியுதுங்களா? அது மாதிரி வைக்கும் பொழுதும் அதே பிரச்சனை தான். இது வீட்டுடைய ஆண்மகன்களுக்கு அதிக பாதிப்பு. அப்ப என்னன்னா, தெற்கு மத்திமத்தில் வடக்கு பார்த்த வாசல் வைத்த பூஜை அறையில் உள்ளவர் வீட்டிலும் அந்த ஆண்களுடைய வளர்ச்சியை, வீட்டில மருமகன்களுடைய வருகையை அது நிறைவு செய்யாது. அப்போ பெண்களுக்கு இது ஒரு சாபம் போன்ற வாழ்க்கை தான். ஏன்னா பெண் நல்லா இருப்பா, பெண்ணை எந்த வகையில அது என்ன பண்ணாது, டிஸ்டர்ப் பண்ணாது. அதை விரக்தியா இருக்கிற பெண் வந்து அக்செப்ட் பண்ணிப்பா. உடல்ல இப்ப இன்கேஸ் தென்கிழக்குலயும் செப்பிட்டாங்க இருக்கிற பெண்ணுக்கு எந்த ஆசையுமே இருக்காது, அவங்களுக்கு அது பிரச்சனையே இல்லை. இவங்களும் நோயாளி அவங்களும் நோயாளின்னு ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா தென்கிழக்கு வலுவாயிருந்து தென்மேற்கு அந்த கழிவறை தெற்கு மத்திமத்தில் தொடர்பாகி இருக்கும்போது மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்தே தீரும்.
ஆகையினால் ஒரு படுக்கை அறையின் வடமேற்கு பகுதியில் கழிவறை அமையலாமே தவிர படுக்கை அறையினுடைய தென்கிழக்கு பகுதியில் கழிவறை என்றைக்குமே என்ன பண்ணக்கூடாது, வரக்கூடாது. அது சமையலறையும் படுக்கை அறையும் இணைக்கக்கூடிய பகுதி மத்தியமத்தில் வந்துடுச்சுன்னா அந்த வீட்டுல பெண் வாழ்க்கையே போராட்டம் தான். இதை சரி செய்தால்தான் அந்த பெண் மங்களக்காரகன், அதன் வடிவில் இருக்கும் கணவன், உடல், ஆன்மா, தலைமுறை, கல்யாணம் அத்தனையுமே பார்க்க முடியும்.
சார், அப்போ வந்து கிச்சனுக்குள்ள வந்து நிறைய பேர் சொல்றாங்க பூஜை அறையை ஒரு சின்ன ஷெல்ஃப் மாதிரி கூட வைக்கலாம் அப்படின்னு நீங்களே கூட சொல்லியிருக்கீங்க. இப்போ ஆனா அந்த மாதிரி வச்சா பாதிப்பு வருமா?
இல்ல இல்ல இல்ல, நான் அதை பத்தி சொல்லலாமா? நான் சொல்றது வந்து சமையலறையில் பூஜை அறை இருக்கிறத பத்தி எந்த தப்புமே கிடையாது. சமையலறைக்குள்ள நுழைந்து அங்க வடமேற்கு பகுதியில பூஜை அறை வைத்திருக்கிறவர்களுக்கு எந்த தப்புமே கிடையாது. நான் சொல்றது படுக்கை அறை ஒரு அறை, சமையலறை ஒரு அறை, ரெண்டுல ஒரு நீள் அறை போடுறாங்க. அந்த நீள் அறையில வடக்கு பார்த்த டோர் வச்சு தனிய பூஜை அறை வச்சிடுறாங்க. தெற்கு மத்தி மத்தில ரெண்டுக்கும் நடுவுல ஒரு அறையை போட்டு அதோடைய வாசலை வடக்கு பார்த்து வச்சிடுறாங்க.
ரெண்டுத்துக்கும் நடுவுல.
புரியுதுங்களா? சமையல் அறைக்குள்ள பூஜை ரூம் இருக்கவங்களுக்கு எந்த தப்புமே இல்லை. சமையல் அறைக்கும் படுக்கை அறைக்கும் நடுவுல ஒரு அறையை நீட்டா போட்டு வால் மாதிரி பூஜை அறை வச்சிருக்கவங்களும் அந்த வால்லையே கழிவறையை வச்சிருக்கவங்களுக்கும் தான் பிரச்சனைன்னு சொல்ல வரேன்.
அற்புதமான விளக்கம் சார். நீங்க ஒவ்வொரு வாஸ்து குறித்த விளக்கம் கொடுக்கும் போதும் பாத்தீங்கன்னாக்க ஒரு அறையை எடுத்துக்கிட்டு அந்த அறையில வந்து என்ன இருக்கலாம் என்ன இருக்கக்கூடாது அப்படிங்கிறத மேலோட்டமா சொல்லாம சயின்டிபிக் ரீதியாக அதனால என்ன பாதிப்புகள் வரும், அதை சரி செய்தால் என்ன நன்மைகள் வரும் அப்படின்னு தெள்ள தெளிவான விளக்கங்கள் ஒவ்வொரு எபிசோட்லயும் எங்களுக்காகவே கொடுக்குறீங்க சார். நீங்க சொல்ற அந்த பிரணவ வாஸ்துவை உங்க சார்பா நாங்களும் கத்துக்க ஒரு வாய்ப்பு கிடைக்குமா?
கட்டாயமாமா. இந்த பிரணவ வாஸ்துவை எழுத படிக்காதவர்கள் கூட காதால் கேட்டு மாணவர்களாக இருக்கிறார்கள். இதுவரை பிரணவ வாஸ்துல ஒரு வருடத்திலே கிட்டத்தட்ட 150 மேற்பட்ட மாணவர்களை உருவாக்கி இருக்கிறேன். அதே போல இந்த பிரணவ வாஸ்துவினுடைய வகுப்பானது வருகின்ற செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரையும் சென்னையில் 5 நாட்கள் தொடர்ந்து நேர்முக பயிற்சி வகுப்பாக இருக்கிறது. இதற்கு எழுத படிக்க தெரிந்தால் மட்டுமே போதுமானது. இதர் தொழில்முறை பயிற்சி அல்ல, ஒவ்வொரு மனிதனும் வாழ்வில் கற்றுக்கொள்ள வேண்டிய அத்தியாவசியமான ஒரு பாடம். கிரகம் ஏன், விதி ஏன், karma ஏன், ஏன் பாதிப்படைந்திருக்கிறோம், இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற நோயை வச்சு வீட்டுல வாஸ்துவோடைய தாக்கம் என்ன, நோய் ஒரு மனிதனை வச்சு அவர் வீட்டுல என்ன பகுதி அஃபெக்ட் ஆகியிருக்குன்னு கண்டுபிடிக்கக்கூடிய அளவிற்கு இந்த வாஸ்து வந்து ஒரு மனிதனுக்கு தீர்வு கொடுக்கும். ஏன் பிறந்திருக்கிறோம் என்ற கேள்வி தெரிந்தால் விடையும் அதிலேயே இருக்கிறது. அதை முழுமையாக கற்றுக்கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு வகுப்பு. நவக்கிரகம், அதனுடைய பரிகார அமைப்புகள் எல்லாத்தையுமே தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த செப்டம்பர் மாதம் 5 நாட்கள் தொடர்ந்து நடைபெறுகிறது. அதற்கு முன்பதிவு செய்ய வேண்டிய எண் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 6382657512. இந்த நம்பர் வந்து என்னுடைய மேனேஜர் நம்பர். இவருக்கு கால் பண்ணி நீங்க இந்த வகுப்புல முன்பதிவு செய்து கொள்ளலாம். இது 5 நாட்கள் நேரடி பயிற்சி வகுப்பு. இந்த வகுப்பில் யோகா, அதே போல ஆன்மீகத்தினுடைய ஆன்மீக சொற்பொழிவுகள் 5 நாள் உங்களோடு பயணிக்கிறேன். இந்த 5 நாள் பயணிப்பதன் மூலம் வாழ்நாள் முழுவதும் என்னுடைய பார்வையிலிருந்து என்னுடைய வழிகாட்டுதலோடு நீங்க செயல்படுறதுக்கான ஒரு அற்புதமான வகுப்பு, கட்டணத்திற்கு உட்பட்டது.
நோட் பண்ணிக்கோங்க மக்களே, 6382657512. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றமும் அந்த மாற்றம் மிகப்பெரிய ஏற்றத்தையும் கொண்டு வர வேண்டும் என்றால் அதற்கான வழிகாட்டி இந்த நம்பர் தான். நிச்சயமா நோட் பண்ணுங்க. அற்புதமான விளக்கங்கள் எங்களுக்காகவே கொடுத்தீங்க சார். கோடான கோடி நன்றிகள்.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.